ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வத்த குழம்பு எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இட்லி தோசையோடையும் சாதத்தோடையும் சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். ஒரு அப்பளம் வத்தலோடு சேர்த்து சாப்பிடும்போது இன்னுமே ரொம்ப சுவையாக இருக்கும். மறுநாளைக்கு கூட சூடு பண்ணி சாப்பிடும்போது ரொம்பவே சுவையாக இருக்கும். வாங்க எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 கப் அளவுக்கு தேங்காய் சீல் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு 5-6 முந்திரி சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயை சூடு பண்ணிவிட்டு ஒரு 1/4 கப் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. காரக்குழம்பு நல்லெண்ணெயில் செய்யும்போது ரொம்ப சுவையாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். கொஞ்சமாக வடகம் சேர்த்துக்கோங்க. வடகம் லேசாக பொரிஞ்சு வரட்டும். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கட்டி பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. இதோடவே ஒரு 10-15 சின்ன வெங்காயத்தை தோல் உரிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இதோடவே கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை இலைகள் சேர்த்த பிறகு ஒரு 20 பல் பூண்டை உரிச்சி சேர்த்துக்கோங்க. இந்த பூண்டு தான் லேசாக நல்லா வதங்கி வரட்டும். இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பூண்டுலாம் நல்லா வதங்கி வந்த பிறகு 2 மீடியம் சைஸ் தக்காளியை இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதை நல்லா கலந்து விட்ட பிறகு தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். இதுக்கு இடையில் ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளியை ஒரு 3 கப் அளவுக்கு தண்ணியில் கரைச்சி வடிகட்டி எடுத்துக்கோங்க. தக்காளி வதங்கி வந்த பிறகு 3 டேபிள் ஸ்பூன் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. குழம்பு மிளகாய் தூள் சேர்த்த பிறகு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது ஒரு 2-3 நிமிஷத்துக்கு அப்படியே இருக்கட்டும். இதுக்கு இடையில் நம்ம கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணியை சேர்த்துக்கலாம். புளி தண்ணியை சேர்த்த பிறகு இது ஒரு 10லேருந்து 15 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. மூடி போட்டு மூடி இது ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இதுக்கு இடையில் ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மணத்தக்காளி வத்தலை சேர்த்துட்டு இது நல்லா உப்பி வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இது நல்லா வதங்கின பிறகு இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றின பிறகு ஒரு 4-5 பிஞ்சு கத்திரிக்காவாக பார்த்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதையும் சேர்த்துட்டு இது நல்லா நிறம் மாறி வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இதையும் ஒரு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்துக்கலாம். இப்போ 15 நிமிஷத்துக்கு புளி தண்ணி சேர்த்த பிறகு நல்லா கொதிச்சிருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் விழுது இதோட சேர்த்துக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்ல. சேர்த்த பிறகு நம்ம வதக்கி வச்சுருக்க கத்திரிக்காவை இதோட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதை கலந்து விட்ட பிறகு நம்ம வதக்கி வச்சுருக்க வத்தலை இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் ஒரு முறை கலந்து விட்டுட்டு இதோட தேவையான அளவு உப்பு 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இதையும் ஒரு 10லேருந்து 15 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. இது நல்லா கெட்டியாக ஆரம்பிக்கும்.
இதை மூடி போட்டு மூடிவிட்டு ஒரு 10லேருந்து 15 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. இப்போ குழம்பு ஒரு 15 நிமிஷம் போல் நல்லா கொதித்த பிறகு கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு குழம்பு பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக இருக்கும். குழம்பு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். மறுநாளைக்கு கூட வச்சு சாப்பிட்லாம். சாதத்தோடையும் இட்லி தோசையோடையும் சேர்த்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Bye friends.